வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. நாளை ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு தொடங்கி இருக்கிறது. இதனால் பல்வேறு புதிய விதிமுறைகளை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அமல்படுத்த இருக்கிறது. சாமானிய மக்கள் தொடங்கி வருமான வரி செலுத்தும் மக்கள் வரையில் இந்த விதிகள் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றன. ஏழை மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது minimum balance வசதி. அதை வசதி என்று சொல்லக்கூடாது, விதி என்று சொல்லலாம். வங்கியின் மினிமம் பேலன்ஸுக்கு கம்மியாக வைத்திருக்கும் பணத்தை வங்கிகள் பிடித்தம் செய்யும். ஸோ இந்த நடைமுறை வந்து ஏழை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலாக உள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் minimum balance விதிகளில் புதிய மாற்றத்தை rbi அறிவித்துள்ளது. இந்த விதிகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்யாமல் வைக்கப்பட்டிருக்கும் பேங்க் அக்கவுண்டுகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த அக்கவுண்டில் இருந்து minimum balance அபராதம் எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெற தொடங்கப்படும் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் இந்த செயலற்ற கணக்குகள் விதிக்கு பொருந்தாது. அது மட்டும் இல்லாமல் அந்த செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய வங்கிகள் மூலம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. இந்த விதிகளை பின்பற்ற அனைத்து வங்கிகளுக்கும் சில மாதங்களுக்கு முன்பே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட இருக்கிறது. ஆகவே செயலற்ற கணக்குகளை எளிதாக ஆக்டிவேட் செய்யலாம், எந்த விதமான கட்டணமும் இன்றி. அந்த செயலற்ற கணக்குகளுக்கு minimum balance தொகை பிடித்தம் செய்யப்படாது.